Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பீட் கெசெட் நேட்டோவினுடைய மாநாடு புருசல்ஸில் நடைபெற்ற பொழுது கூறியிருக்கின்ற கருத்து மிக மிக முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. நேட்டோவில் அமெரிக்காவினுடைய அங்கத்துவம் தொடரும், ஆனால் ஐரோப்பாவிற்கான உதவிகள், அமெரிக்காவினுடைய படைத்துறை உதவிகள் முற்றும் தரிப்பு இடப்படுகின்றது என்று அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். இதற்கான காரணம் என்ன? அமெரிக்காவை பொறுத்தவரையில் நேட்டோவில் அமெரிக்கா பெருந்தொகையான பணத்தை செலவிடுகின்றது. அதற்கு இணையாக ஐரோப்பாவும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளும் துருக்கியும் சம அளவிலான பணத்தை செலவிடவில்லை. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் கணக்கின்படி பார்த்தால் உலகத்தின் முதலாவது பொருளாதாரம். எனவே மொத்த தேசிய உற்பத்தியில் இரண்டு வீதம் அல்லது மூன்று வீதத்தை அமெரிக்கா கொடுத்தாலே ஐரோப்பா ஒட்டுமொத்தமாக கொடுக்கின்ற பணத்தை விட கூடுதலாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஒவ்வொரு சின்னஞ்சிறிய நாடும் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் இரண்டு வீதத்தை இப்பொழுதுதான் எட்டி தொட்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேட்டோ என்பது பக்கச்சார்பான ஒன்றாகவும் பொறுப்பெடுப்பதில் சம அளவிலான சுமையை சுமக்காத நிலையும் இருப்பதனால் அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு உதவுகின்றது என்பதை முற்றுப்புள்ளியாக நிறுத்திக் கொள்ளுகின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். இது ஐரோப்பாவில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் ஏற்படுகின்ற கேள்விகளில் முதலாவது, நேட்டோவில் அங்கத்துவராக சேருகின்ற பொழுது ஆர்டிக்கிள் ஐந்து என்கின்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. இது சொலிடாரிட்டி சட்டமாகும். அதாவது நீங்கள் எனக்கு, நான் உங்களுக்கு என்று ஒருவர் எல்லோருக்கும் எல்லோரும் ஒருவருக்கும் என்கின்ற கொள்கையாகும். அதன்படி முப்பத்தி இரண்டு நேட்டோ நாடுகளில் ஒரு நாட்டை நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்காத இன்னொரு நாடு தாக்குமாக இருந்தால் இந்த முப்பத்தி இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைந்து அந்த நாட்டிற்கு எதிராக கண்டிப்பாக போர் புரிந்தே ஆக வேண்டும். இதுதான் நேட்டோவில் இருப்பதனால் உண்டாகும் நன்மை. அந்த நன்மையை ஐரோப்பிய நாடுகள் அடைந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அமெரிக்காவிற்கு பெரிய நன்மை எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் ஐரோப்பாவிற்கான உதவிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்றது என்று பீட் கெசெட் கூறியிருக்கின்றார். அது மாத்திரம் அல்லாமல் இப்படி நிறுத்துவார்களாக இருந்தால் அடுத்த கட்டமாக அமெரிக்கா ஐரோப்பா நாடுகள் இடையே எப்படி செயற்படுவது என்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை அவர் முதலாவது முன்வைத்து இந்த கருத்தை கூறியிருக்க வேண்டும். ஆனால் எப்படி செயற்படுவது என்பதற்கு எந்த விடையும் இல்லாமல் கண்முன் ஒரு பொட்டல் வெளியொன்று விடப்பட்டிருக்கின்றது. இந்த கானல் நீரை விரட்டியபடி எத்தனை காலம் ஓடுவது என்பதுதான் அடுத்த கேள்வியாக மாறியிருக்கின்றது. மேலும் அடுத்த ஒரு சில ஆண்டுகளில் ஐரோப்பா மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தலாம், நேட்டோ நாடுகள் மீது தாக்குதலை நடத்தலாம். அப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதற்கான கேள்விக்கு விடையில்லை. இதை தவிர அமெரிக்கா பசிபிக் பிராந்தியத்தில் இறங்கி நிற்கின்றது. பசிபிக் பிராந்தியத்தில் சீனா வடகொரியாவுடனான ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் அந்த நேரம் நேட்டோ நாடுகள் போருக்கு செல்ல வேண்டி இருக்கும். அந்த விவகாரத்தில் முடிவுதான் என்ன என்ற கேள்விக்கும் விடையில்லாமல் இருக்கின்றது என்கின்றார்கள் நிபுணர்கள். ஆனால் அமெரிக்கா கூறுகின்றது, நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடுகள் இனிமேல் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றது. முன்னைய ஆட்சி காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு வீதம் தந்தால் போதும் என்று கூறினார். அப்பொழுது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் நேட்டோ செயலராக இருந்தவருமாகிய ஆனஸ் போக் ராஸ்முசன் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்தபடியால் தான் இரண்டு வீதத்தை எல்லா நாடுகளும் கட்டின, அவரே உறுதியாக நின்றார் என்று அவருக்கு பாராட்டு மழையை பொழிந்திருந்தார். ஆனால் இப்பொழுது அவரே ஐந்து வீதத்தை கேட்கின்ற பொழுது என்ன பதில் கூறுவது? ஏனென்றால் டென்மார்க் என்கின்ற நாட்டினுடைய பொருளாதாரத்திலே ஐந்து வீதத்தை வழங்கினால் அந்த மிகுதியாக இருக்கின்ற மூன்று வீதத்தையும் தேடுவதற்கு சமூக நல திட்டங்கள், சுகாதார வாழ்வு போன்ற பல விடயங்களை வெட்ட வேண்டி வரப்போகின்றது. அப்படி வெட்டினால் உலகத்தின் மகிழ்ச்சியான நாடு என்று முதல் ஐந்து இடங்களுக்குள்ளும் தொடர்ந்து இருக்கின்ற டென்மார்க் அந்த மகிழ்ச்சியை எப்படி பேணுவது என்பதே ஒரு கேள்விக்குறியாக மாறப்போகின்றது. இப்படி பல சிக்கல்கள் வன்முறையாக உயரப்போகின்றன. இதுதான் நேட்டோ தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற புதிய நெருக்குவாரமாக இருக்கின்றது. மேலும் உக்ரைனை எதிர்காலத்தில் ஐரோப்பாவை பொறுப்பேற்க வேண்டும், நாங்கள் பொறுப்பில்லை என்றும் அவர் குறிப்பிட்டு விட்டார். உக்ரைனை பொறுப்பெடுப்பதாக இருந்தால் மிகப்பெரிய செலவு ஏற்படும். நேட்டோவில் அதிகமான பணத்தை செலவிடுவதாக இருந்தால் மிக பெரும் செலவு ஏற்படும். இந்த நிலையில் எப்படி சமாளிப்பது என்பது ஐரோப்பாவிற்கு ஒரு கேள்விக்குறி. ஐரோப்பா என்கின்ற காக குஞ்சு மலை உச்சியில் இருந்து பறக்க பயந்து இருந்தது போன்ற ஒரு நிலை இருக்கின்றது. இனிமேல் வேறு வழியில்லை, கடலில் மூழ்கினால் மூழ்குவோம், இல்லையில் தப்பி பிழைப்போம் என்று பறந்த காக குஞ்சு சுதந்திரவானில் பறந்தது போல இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஐரோப்பா பறப்பதற்கான ஒரு முன் விசையா இது என்பதையும் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். பல நயவஞ்சக ஆபத்துக்கள் வந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ரஷ்யா சூடானில் தன்னுடைய கடல் படை தளத்தை அமைத்து முடித்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லாவ்ரோவ், அதுபோல சூடான் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யூசுப் செர்ரிப் ஆகிய இருவரும் கைகளை குலுக்கி இந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். சூடான் என்கின்ற நாட்டில் உள்நாட்டு போர் நடைபெற்றாலும் முன்னைய சூடானிய அதிபராக இருந்த ஓமர் அல் பசீர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆட்சி கவிழ்த்து விரட்டி அடிக்கப்பட்டவர். இவர் காலத்தில் எழுதப்பட்ட இந்த ஒப்பந்தம் வெற்றிகரமாக முடிந்து ரஷ்யா செங்கடலை அண்டி வருகின்றது. எப்படி ஹவுதி ஆயுததாரிகள் ஏமனிலிருந்து செங்கடலை கண்காணித்து தாக்குகின்றார்களோ அதுபோல செங்கடல் ஊடாக சுயஸ் கால்வாய்க்கு செல்லுகின்ற கப்பலும் இந்து சமுத்திர பிராந்தியமும் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல்கள் கடற்படையால் கண்காணிக்கப்பட போகின்றன. இதை கூட அமெரிக்கா செய்யலாம் என்று விட்டதனால் அமெரிக்காவின் ரஷ்யாவின் நண்பர்களா பகைவர்களா என்பது தெரியவில்லை. அதே நேரம் சிரியாவில் இருந்த டாட்டூஸ் துறைமுகத்தை ரஷ்யாவிற்கு தர முடியாது என்று சிரிய போராளிகள் கூறிய நிலையில் ரஷ்யாவினுடைய ஆப்பிரிக்க போர்க்களங்களுக்கு ஆயுதங்கள் இந்த சூடானில் இருந்துதான் இனிமேல் செல்ல போகின்றன. இது புதியதொரு ஆப்பிரிக்க சிக்கலாக மாறப்போகின்றது. மேலும் நேட்டோவில் உக்ரைனையும் சேர்க்க முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். நேட்டோவில் உக்ரைன் சேர்வதற்கும் அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் ரஷ்யா திருப்திப்படுவதற்கும் இடையில் என்ன தொடர்பு இருக்கின்றது? உக்ரைன் இத்தனை அழிவுகளை சந்தித்து இத்தனை அழிவுகளை சந்தித்து விட்டது. உக்ரைனுக்காக சிந்திக்காமல் ரஷ்யாவிற்காக சிந்திப்பது நியாயமா என்பது ஒரு கேள்வி. டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த வில்லி சுவிண்டல் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். இப்பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினை பாராட்டுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்று அவர் கூறுகின்றார். இதனுடைய கருத்து என்ன? ரஷ்ய அதிபர் இவ்வளவு காலமும் தவறானவர் என்று சுட்டிக்காட்டப்பட்ட அந்த கொள்கையானது ஒரே தரத்தில் அந்தர்பல்ட்டியாக மாறியிருப்பதை அவர் மிக அமைதியாக சொல்லியிருக்கின்றார். இவற்றினுடைய முடிவுதான் என்ன? ஏற்கனவே ஐரோப்பாவிற்கான தனியான படைத்துறையை அமைக்க வேண்டும் என்று பிரான்ஸ் நாடு கூறி வந்தது. ஜெர்மனி சிந்தித்து வந்தது. இப்பொழுது ஜெர்மனியும் தன்னுடைய சொந்த படைத்துறைக்காக மிகப்பெரிய அளவில் பணத்தை ஒதுக்கிவிட்டது. ஆனால் இதில் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், நேட்டோவில் ஐந்து வீதத்தை கட்டி சேருகின்ற பொழுது அந்த பணம் அமெரிக்காவிற்கு தான் செல்லும். ஏனென்றால் அதிநவீனமான ஆயுதங்களை உற்பத்தி செய்வது அமெரிக்கா தான். நேட்டோவில் பணத்தை ஒதுக்குகின்ற நாடுகள் நேட்டோ நாடுகள் அமெரிக்காவிடமும் நேட்டோவில் இருக்கின்ற நாடுகளிடமிருந்து மட்டும்தான் ஆயுதங்களை வாங்க முடியும், மற்ற நாடுகளிடமிருந்து வாங்க முடியாது. இதை முறித்து கொண்டு துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ரஷ்யாவினுடைய எஸ் நானூறை இறக்கி இருக்கின்றார். இது ஒரு முரண் நிலையாக இருக்கின்றது. இதனால் இதனால் துருக்கிக்கு ஒரு காலமும் அமெரிக்கா தன்னுடைய எஃப் முப்பத்தி ஐந்து என்கின்ற நவீன போர் விமானங்களை விற்க முடியாது என்று நிறுத்தி இருக்கின்றது. இதுவும் நேட்டோவிற்குள் இருக்கின்ற பிளவாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பா, நேட்டோ, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா என்று வல்லரசுகளுக்குள் ஏற்பட்டிருக்கின்ற முரண்பாடுகள் சாதாரண உலக நாடுகளை எங்கு கொண்டு செல்ல போகின்றது என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.